ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், அனைவருக்கும் வணக்கம். தமிழக வெற்றிக்கழக தலைவர் விஜய் அவர்கள் 2026 தேர்தல் பரப்புரைக்காக தற்போது தமிழ்நாடு முழுவதும் தேர்தல் பரப்புரைக்காக செல்வதை தொடங்கியிருக்காரு. அவர் தொடங்கின முதல் நாளே பயங்கர ஒரு அதிர்வை வந்து ஏற்படுத்தியிருக்கு. அதாவது நிறைய எதிர்கட்சிகள்லாம் கூக்குரல் எழுப்ப ஆரம்பிச்சிருக்காங்க, கதறல் சத்தம் கேட்க ஆரம்பிச்சிருக்கு. இதுக்கெல்லாம் என்ன காரணம்? இவங்கெல்லாம் நினைச்சது ஒண்ணு, ஆனா நடந்தது ஒண்ணா இப்ப வந்து மாறிட்டு இருக்கிறதா, களமே வந்து தலைகீழ புரண்டுட்டு இருக்கிறதா இந்த கதறலுக்கு முக்கிய காரணம். சரி, அப்படி என்னதான் விஜய் செஞ்சிட்டாரு அப்படின்னு பாத்தீங்கன்னா அங்கதான் விஷயமே இருக்கு. விஜய் முதல்ல கட்சி ஆரம்பிக்கும் போது அவர் யாருக்குமே அந்த அளவுக்கு வந்து பெருசா வந்து நினைக்கல. கண்டிப்பா நான் கூட அந்த அளவுக்கு நினைக்கல. ஏன்னா முதல்ல அப்படிதான் இருந்தது. அதுக்கு முக்கிய காரணம் என்னன்னா, நடிகர் விஜய் அவர்களுக்கு நிறைய ரசிகர்கள் இருக்காங்க. குடும்பத்துல பெண்கள் இருந்து ஆண்கள் வரலையும் எல்லோருமே நிறைய பேர் அவருக்கு தீவிரமான ரசிகர்கள் இருந்திருக்காங்க. முக்கியமா ஓட்டு வந்து கிடைக்கும். ஆனா ரசிகர்களோட ஓட்டு கண்டிப்பா கிடைக்கும். அதே நேரத்துல ரசிகர்களுடைய அப்பா அம்மா இருக்காங்க, தங்கைகள் இருக்காங்க. இவங்களுடைய ஓட்டு எப்படி அவருக்கு போகும், எப்படி அவருக்கு கிடைக்கும் அப்படின்றதான் இங்க விஷயமே. இப்பதான் விஜய் அவருடைய மாநாட்டை தொடங்குறாரு. ஏன்னா அரசியல்ன்றது வேற, சினிமான்றது வேற. சினிமாவில நம்ம எவ்வளவு நாளும் வந்து ரசிகர்களை கவர்ந்து இருக்கலாம். அதே நேரங்களில் அரசியல்ல எப்படிப்பட்ட ஆள் வந்தாலும் அங்க வந்து எதுவும் பண்ண முடியாது. உதாரணத்துக்கு நிறைய பேர் சொல்லலாம். அதுக்கு வந்து சிவாஜிலேருந்து நம்ம தொடங்கி ஆந்திராவில சிரஞ்சீவி அப்படின்னு நம்ம தமிழகத்திலே பார்த்தீங்கன்னா நிறைய நடிகர்கள் வந்து கட்சி தொடங்கியிருக்காங்க. சிவாஜி, விஜயகாந்த், டி ராஜேந்தர், சரத்குமார், மைய தலைவர் மக்கள் நீதி மய்யம் கமலஹாசன் இப்படின்னு பல பேர் தமிழகத்துல கட்சி தொடங்கி காணாம போயிருக்காங்க. அதே நேரத்தில் விஜயும் அப்படிதான் காணாம போவார் அப்படின்னு எல்லாருமே எதிர்பார்த்தாங்க. அதுக்கு முக்கிய காரணம் அவருடைய தொடக்கத்துல அவருக்கு பின்னால் இருந்த ஆளுங்க யாருமே சரியில்லாத மாதிரி இருந்தாங்க. லாட்ரி மார்டின் இது போன்ற பல பேர் வந்து பின்னாடி இருக்கிறது நிறைய பேருக்கு பிடிக்கல. ஆனாலும் இதெல்லாம் கொஞ்சம் கொஞ்சம் விஜய் சரி பண்ணிட்டே வந்தாரு. உதாரணத்துக்கு நம்ம மாநாட்டில் பாத்தீங்கன்னா அவரை மையமா வச்சுதான் எல்லாமே வந்து பேசப்பட்டது. இவருடைய பேரு நிறைய அடிபட்டது, நிறைய வந்து கெட்ட பேரா மாறுறதுக்கு உண்டான விஷயங்களும் உருவாச்சு. அதுக்கு முக்கிய காரணம் விஜய் கட்சியில பேச்சாளர்கள் வந்து யாருமே இல்லைன்னு சொல்லலாம். ஏன்னா நிறைய பேர் வந்திருக்காங்க. மற்ற கட்சிகள்லாம் பாத்தீங்கன்னா நிறைய பேர் பேசுறவங்களா இருப்பாங்க. ஆனா விஜய் கட்சியில அந்த மாதிரி இல்லை. பேச்சுன்னு பாத்தீங்கன்னா அது விஜய் மட்டும்தான். மற்ற யார் பேசினாலும் விஜய் கட்சியில வந்து எடுபடாது. விஜய் மட்டும்தான் பேசணும் அப்படின்றத அவர் நல்லா புரிஞ்சுக்கிட்டாரு. இதுக்கு முக்கிய காரணம் அதுக்கு முன்னாடி உள்ள தலைவர்கள், அதாவது ஜெயலலிதா, எம்ஜிஆர் இவங்கெல்லாம் பாத்தீங்கன்னா எங்களுக்காக ஓட்டு போடுங்க, அதாவது நான் அந்த களத்துல நிக்கிற மாதிரி அப்படின்னு எம்ஜிஆர்லாம் சொல்லிட்டு போனாரு. அதே பாணியை இப்ப விஜய் ஃபாலோ பண்றாரு. இந்த ஒரு விஷயம் விஜயை வந்து தலைகீழ மாத்திருச்சுன்னு சொல்லலாம். அதாவது மிகப்பெரிய இடத்துல கொண்டு வச்சிருச்சு. அதுதான் முதல் மாநாட்டிலேயே ரொம்ப பரபரப்பா பேசப்பட்டது. இவ்வளவு மக்களா அப்படின்னு எல்லாருமே வந்து ஆச்சரியம் அடைஞ்சாங்க. ஆனா இப்ப எல்லாமே மாறிடுச்சு. எல்லாருமே ஒரு நிமிஷம் திகைச்சு போற அளவுக்கு விஜய் அவர்கள் அவருடைய வேலையை காட்ட ஆரம்பிச்சிட்டாரு. அவர் வந்து அவருடைய செயல்லையும் நிரூபிச்சிட்டாருன்னு சொல்லலாம். முதல் நாள்லயே, அதாவது முதல் 3 நாள் திருச்சி, அரியலூர், பெரம்பலூர் அப்படின்னு 3 நகரத்துக்கு பரப்புரை மேற்கொள்றதா இருந்தது. அதே நேரத்துல திருச்சியில தொடங்கி அரியலூர் வந்தாரு. அரியலூர்ல முடிச்சுட்டு பெரம்பலூர் போற வழியிலேயே டைம் ஆயிடுச்சு. ஆனாலும் அவர் வந்து போக முடியல. அதுக்கு பிறகு வந்து பெரம்பலூருக்கு போக முடியல, பெரம்பலூர் மக்களை சந்திக்க முடியல. முக்கிய காரணம் டைம் இல்லாததும், இரவு 1 மணி ஆயிடுச்சு. இதுக்கு மேல வந்து மக்களை வந்து ரொம்ப கஷ்டப்படுத்த வேணான்ற நல்ல எண்ணத்துல தான். ஆனா அதே நேரத்துல அங்க போக முடியாத அளவுக்கு 2 மைல் அளவுக்கு மக்கள் வந்து ஃபுல்லா ரோட்டே மறிச்சிட்டாங்க. இப்படி சூழல்ல நம்ம எதுவுமே பண்ண முடியாது அப்படின்னு அவர் நினைக்கிறாரு. சரி, இதுல என்ன நடந்தது அப்படின்னு பார்க்கலாம். எதுக்காக இவ்வளவு லேட் ஆச்சு அப்படின்னு பார்க்கலாம். முதல்ல விஜய் அவர்கள் வந்து சரியான பிளான் பண்ணி இப்போ வந்து இறங்கியிருக்காரு. அதுக்கு ஒருத்தன் வந்து கட்சி ஆரம்பிக்கிறது முக்கியம் இல்ல, அதை வந்து எப்படி வந்து கொண்டு போறதுன்றது தான் முக்கியம். இதுல நீங்க இன்னொரு விஷயம் நல்லா புரிஞ்சுக்கலாம். அவர் நடிக்கும் போதே நிறைய விஷயத்தை நல்லா புரிஞ்சுக்கலாம். எம்ஜிஆர் பாணி எப்படியோ அதே தான் இவரு ஃபாலோ பண்ணிருக்காரு. எம்ஜிஆர் வந்து எப்படி வந்து ஆரம்பத்தில் இறங்கி அவர் வந்து காதல் படங்கள் நடிச்சு அதுக்கப்புறம் ஆக்ஷன்ல இறங்கி அது வந்து எவ்வளவு வந்து அடி வாங்கினாலும் அதை வந்து மீண்டும் மீண்டும் எழுந்திரிச்சு மக்களை கவர்ற அளவுக்கு காமெடிகளும் ஆக்ஷன் வந்து கலந்து கலந்து கொடுத்தவர் தான் எம்ஜிஆர். மக்கள் மனதை வென்றாரு. அதே பாணியை இப்ப விஜயம் கையில் எடுத்தாரு. அதே போல சினிமாவில் வந்து 100% அவர் எப்படி வந்து எப்படி பயணத்தை வந்து கடக்கணும் அப்படின்றத நல்லா வந்து அறிஞ்சிட்டாரு. அதாவது ஒரு தோல்வி இருந்துன்னா உடனடியாக வெற்றி கொடுக்கணும். அது வெற்றினா எந்த மாதிரி வெற்றின்னு கூட வந்திருக்கலாம். அதாவது ஒரு தோல்வி வந்து ஏற்படும் போது அடுத்த வெற்றி வந்து கண்டிப்பா இருக்கணும் அப்படின்றதுக்காக நிறைய படம் ரீமேக் படம் வந்து இறங்குச்சு. ரீமேக் படம்னா மலையாளத்துல ஃப்ரெண்ட்ஸ், அதே போல தெலுங்கு, இப்படின்னு நிறைய படம் வந்து இறங்குச்சு. அதையும் வந்து கலந்து கலந்து வந்து விட்டாரு. ஆனா ஒரு படம் விட்டாலும் ஒரு படம் வந்து அடிச்சு தூக்கிட்டு வந்தது. கடைசியில அவர் நினைச்சு பார்க்க முடியாத அளவுக்கு விஜய் வந்து ஹையா வந்து தமிழ்நாட்டிலே நம்பர் 1 இடத்துக்கு வந்தாரு. ஆனா இந்த இடத்த வந்து அப்படியே தக்க வச்சிருப்பாங்க மற்ற நடிகராக இருந்தா. ஆனா விஜய்க்கு அரசியல்ன்ற ஒரு ஈர்ப்பு அப்பையிலிருந்து வந்திருக்கு. அதனாலதான் அவரு தலைவாவுக்கு முன்னாடி இருந்து அவர் அரசியல் கலந்த சில விஷயங்கள் சொல்லிட்டே இருப்பாரு. அதே போல சினிமாவிலையும் அரசியல் கலந்த விஷயங்களையும் சொல்லிட்டு இருப்பாரு. இப்படி பல விதங்கள்ல சினிமாவில கொஞ்சம் கொஞ்சமா அரசியலை பத்தி வந்து பேச ஆரம்பிச்சாரு. இது பல தலைவர்களுக்கு தெரிஞ்சிச்சு. அதாவது ஜெயலலிதா கலைஞர் அப்படின்னு இவருடைய படத்துக்கும் சில எதிர்ப்புகள்லாம் கிளம்பி அந்த எதிர்ப்புலாம் முறியடிச்சுட்டு வந்தாரு. இப்ப இதற்கிடையே இவங்கெல்லாம் என்ன தெரியும், இவங்கெல்லாம் வந்து அரசியல் வந்து பேச முடியுமா, அரசியல் வந்து வர முடியுமா? அவன் வந்து அரசியல் வந்து 10 வருஷம் 20 வருஷம் 40 வருஷம் 50 வருஷம் இருந்து அனுபவிச்சு அதுக்கு பிறகுதான் அரசியலுக்கே வரான். ஆனா விஜய்க்கு என்னதான் தெரியும், விஜய்க்கு எதுவுமே தெரியாது. விஜய் வந்து இப்ப வந்தாலும் அவனுக்கு வந்து எதுவுமே தெரியாது, அவன் வந்து எந்த கொள்கையும் இல்லாதவன், கொள்கை பிறப்பு இல்லாதவன் அப்படின்னு பல விதமா பேசுறாங்க. அது உண்மை கிடையாது. ஏன்னா விஜய் வந்து ஆரம்பத்திலிருந்து அரசியலை கவனிக்கக்கூடியவர். அவர் சினிமாவுக்கு முன்னாடியே அவங்களுடைய அப்பா டைரக்ஷன்ல இருக்கும் போதே பல விதங்களை வந்து கலைஞரோட குடும்பத்துல வந்து பல விதமா சந்திச்சிருக்காங்க. அரசியல் எப்படி நடக்குது அப்படின்றத அவர் தொலைதூர பார்வையிலே அவர் பார்த்துட்டே இருந்திருக்காரு. பார்த்துட்டு இருக்கும் போதுதான் கொஞ்சம் கொஞ்சமா சினிமாவிலேயே அவர் வந்து அரசியலை பத்தி பேச ஆரம்பிக்கிறாரு. இந்த அரசியல் ஆசை வந்து நடிகர்களுக்கு இருக்கலாம். ஆனா ஒரு நடிகரா வந்து இருக்கிறது முக்கியம் இல்ல, அதுல வென்று கட்டுறது முக்கியம் தான் ஆரம்பத்துல இருந்து இவர் முயற்சி பண்ணாரு. அதே போல நடிக்கிறதுல நம்பர் 1 வந்தாரு. ஒரு விஷயம் வந்து அரசியல் வரக்கூடாது, அப்படி வந்துட்டா 100% வந்து அரசியல் ஜெயிச்சு ஆகணும் அப்படின்ற ஒரு முடிவு விஜய்கிட்ட இருந்து இருந்திருக்கு. அந்த ஒரு விஷயம் தான் அவர் வந்து நிதானத்துக்கு உள்ளாகிச்சு. முக்கியமா பார்த்தீங்கன்னா அவருடைய அப்பா எஸ் ஏ சந்திரசேகர் வந்து என்ன பண்ணாருன்னா, அவர் வந்து நான் அரசியலுக்கு சீக்கிரம் வரணும் சீக்கிரம் வரணும் அப்படின்னு குதிச்சாரு. ஆனா விஜய் அப்படிலாம் கிடையாது, அரசியலுக்கு வரத்துக்கு நேரம் இருக்கு அப்படின்ட்டு கொஞ்சம் கொஞ்சமா காத்திருந்தாரு. ஜெயலலிதா இறந்த பிறகு அரசியல் என்னதான் நடக்குது அப்படின்றத கூர்மையா கவனிக்க ஆரம்பிச்சாரு விஜய். ஆனா ஏடிஎம்கேல ஜெயலலிதா இறந்த பிறகு அதுல பெரிய ஒரு பிளவு ஏற்பட்டது, மிகப்பெரிய ஒரு அந்த கட்சியை கேள்விக்குறியாச்சு. இந்த இடத்துல தான் விஜய் அவர்கள் நிதானமா சிந்திச்சு, அதாவது ஒரு முறை இறங்கக்கூடாது, இறங்குனா நிரந்தரமா அரசியல் நம்ம இருக்கணும்ன்ற ஒரே புடியோட அவர் வந்து காத்திருந்தாரு. சரியான நேரத்துல 2026 தேர்தலுக்கு முன்னாடி ஒரு வருஷத்துக்கு முன்னாடியே கட்சி ஆரம்பிச்சு அவர் வந்து என்னென்ன பண்ணணுமோ எதாவது செய்யணுமோ அதை சரியா செஞ்சு இன்னைக்கு மிரட்டலோட எல்லா தலைவர்களையும், அதாவது ஆளுங்கட்சி எதிர்கட்சி அப்படின்னு எந்த கட்சியா இருந்தாலும் சரி, அத்தனை கட்சி தலைவர்களையும் ஒரு நிமிஷம் ஆடி போக வச்சிருக்காரு நடிகர் விஜய் அவர்கள். அதுக்கு முக்கிய காரணம் அவருக்கு பின்னால் இருந்த கூட்டம். கூட்டத்தை பார்த்துலாம் நாங்கள் பயப்பட மாட்டோம், கூட்டம்லாம் வந்து எல்லா கூட்டமும் ஓட்டு விழாது அப்படின்னு சொல்றாங்க. ஆனா அது உண்மை கிடையாது. அதாவது இப்படி ஒரு கூட்டம் வந்ததுதான் எம்ஜிஆருக்கும், இப்படி ஒரு கூட்டம் வந்ததுதான் ஜெயலலிதா அவர்களுக்கும். அவங்களுக்குலாம் வந்து வந்த கூட்டம் 70% 80% ஓட்டா மாறிச்சு. அது போல விஜய்க்கும் நடக்கலாம். விஜய்க்கும் வந்து கண்டிப்பா அவர் நினைச்சு பார்க்க முடியாத அளவுக்கு அவர் மிகப்பெரிய ஒரு வெற்றிடத்தை எட்டலாம். விஜய் வெளியில பார்க்கறதுக்கு ஒரு சாதாரண ஆளா தெரிஞ்சாலும் அவங்களுக்குள்ள 1000 பிளான் வந்திருக்கும். நீங்க வந்து நம்ம வெளியில இருந்து பார்த்துட்டு இருப்போம், என்ன அரசியல் பண்றான், ஒரு கொள்கை இல்லாம பண்றான் அப்படின்னு சொல்லலாம். ஆனா அவங்களுக்கு பின்னாடி விஜய் வந்து எத்தனை வருஷம் அவர் வந்து காத்திருந்தாரு. இப்போ ஒரு சராசரி மனுஷன் நம்மளே வந்து அரசியலை பத்தி 1000 விஷயம் நம்ம சிந்திக்கிறோம். ஆனா விஜய் அவர்கள் நம்மளை விட 100 மடங்கு சிந்திச்சிருப்பாரு. அதுக்கு முக்கிய காரணம், ஒரு தொண்டனே இவ்வளவு யோசிக்கும் போது ஒரு அரசியல் தலைவர் எவ்வளவு யோசிக்கணும். அதே போலதான் விஜய் அவர்களும். அவர் யோசிச்சு நிதானம் முடிவெடுத்து அந்தந்த மாவட்டத்தில் வந்து அந்தந்த எம்எல்ஏக்கு நிற்கிறவங்களுக்கு, சீட்டு கேட்கறவங்களுக்கு அவங்களுடைய குறைகள் ஒவ்வொரு மாவட்டத்திலையும் என்னென்ன நிறை குறைகள் அப்படின்னு அதை கரெக்டா புரிஞ்சுக்கிட்டு கரெக்டா வந்து அடிச்சாரு. இப்ப தேர்தல் பரப்புரைக்கு வரும். இப்ப தேர்தல் பரப்புரைக்கு விஜய் எப்படி வந்தாரு, அவர் ஏன் இவ்வளவு லேட் ஆச்சு, அவர் என்ன காரணம் பெரம்பலூர் போக முடியல, இப்ப அடுத்த கட்ட பிளான் என்னவா இருக்கும் அப்படின்னு பாத்தீங்க அப்படின்னா, விஜய் அவர்கள் அவரால் பிளைட், அதாவது தனி விமானம் மூலம் இங்க வந்திருக்காரு. தனி விமானம் மூலம் திருச்சி வந்தாரு. அந்த திருச்சி வந்த விமானம் அது வந்து சொந்த விமானம். விஜய் அவர்களே சொந்தமா வாங்கி அந்த விமானத்தை வச்சிருக்காரு. அந்த விமானம் ஒரு சொகுசு விமானம் கிடையாது. அந்த விமானம் ஒரு சாதாரண ஒரு விமானம் தான். அந்த விமானத்துல 10 பேர் அமரக்கூடிய அளவுக்கு அந்த விமானம் வந்து இருக்குது. அந்த விமானம் 4000 கிலோமீட்டர் கிட்டத்தட்ட பயணிக்கக்கூடியது தான். அது 100 கோடி ரூபாய்க்கு விஜய் வாங்கியிருக்காரு. அப்படிப்பட்ட ஒரு விமானத்தில் தான் அங்கிருந்து சென்னையிலிருந்து திருச்சிக்கு பயணம் செஞ்சாரு. அவர் வந்து இறங்கியிருக்காரு. எந்த ஒரு நாட்டிலுமே எந்த ஒரு விமானத்தையுமே அந்த ஒரு மணி நேரத்துல இவ்வளவு நேரத்திலேயே வந்து 8000 பேர் அந்த விமானத்தை ட்ராக் பண்ணதா சரித்திரமே கிடையாது. அத்தனை சரித்திரத்தையும் வந்து உடைச்சிருக்காரு நடிகர் விஜய் அவர்கள். அவர் வந்து விமானத்துல இறங்கின உடனே அவ்வளவு பேர் வந்து இதற்காக காத்திருக்காங்க. அதாவது அவருடைய பரப்புரைன்றது திருச்சியில காந்தி மார்க்கெட் அருகில எம்ஜிஆர் சிலைக்கு எதிராக தான் வந்து அவருடைய பரப்புரை வந்து இருக்குது. ஆனாலும் அந்த விமான நிலையத்திலிருந்து திருச்சி அந்த அவருடைய பரப்புரை மரக்கரைன்னு சொல்லக்கூடிய அந்த இடத்துக்கு வரத்துக்கு அவருக்கு 5 மணி நேரம் ஆயிருக்கு. அவர் அங்கிருந்து அந்த அளவுக்கு ரசிகர் கூட்டத்திலேருந்து மக்கள்லேருந்து குழந்தைகள்லேருந்து சிறுவர்கள்லேருந்து எல்லோருமே குடும்ப குடும்பமா வந்து வந்திருக்காங்கன்னா பாத்துங்க, எந்த ஒரு நடிகருக்கும் இல்லாத ஒரு விஷயம்தான் நடிகர் விஜய் அவர்களுக்கு இருந்தது. இப்ப அவர் அங்கிருந்து அந்த பரப்புரைக்கு வர்றதுக்கு சரியா 5 மணி நேரம் ஆயிருக்கு. 5 மணி நேரம் கஷ்டப்பட்டு வந்து அவர் கரெக்டாக அந்த பரப்புரை இடத்துல வந்து இறங்குறாரு. இப்போ அங்கே வந்துட்டு அங்கே மக்களை வந்து சந்திக்கிறாரு. இந்த இடத்துல ஒரு பெரிய ட்விஸ்ட்டு. அதாவது அவர் கரெக்டாக அவர் இறங்குறாரு. அந்த நேரத்தில் ஆம்புலன்ஸ் வருது, பவர் கட் ஆகுது, எல்லாமே நடக்குது. ஆனாலும் விஜய் அவர்கள் முதல் முதலாக பரப்புரை தொடங்குறாரு. இந்த நேரத்தில் திடீர்னு 2 நிமிஷம் தான் பேசுறாரு, அவருடைய மைக் ஆஃப் ஆயிடுது. அவர் சொல்ல வந்த விஷயத்த சொல்லவே இல்லை அப்படின்னா பாத்தீங்க. இருந்தாலும் எந்த ஒரு மோசலிப்பும் இல்லாம மைக்கை அழகா தூக்கி போட்டது. அங்கதான் விஜய் அவர்கள் வந்திருக்காங்க. எத்தனையோ கட்சி தலைவர்களை பார்த்திருப்பீங்க, ஆனா டென்ஷன் ஆயிருவாங்க. விஜய் அவர்கள் அவ்வளவு அழகா கூலா இருந்தாரு. அதுக்கு முக்கிய காரணம், முதல் நாள் முதல் முறையா வந்து வாழ்க்கையில முதல் முறையா தேர்தல் பரப்புரைக்காக வராரு. அந்த முதல் நாள் எந்த ஒரு கோபமும் படாம எதுவுமே பண்ணாம அவ்வளோ அழகா பொறுமையா நின்று ஆயிரக்கணக்கான மக்கள், அதாவது குறைஞ்சபட்சம் 50 பேர் இருந்திருப்பாங்க, அவ்வளோ மக்களிடம் அவ்வளோ அழகா வந்து பேசிட்டு அங்கிருந்து கிளம்புறாரு. அங்கிருந்து கிளம்பி அரியலூர் வர்றாரு. ஆனா அவர் வரும்போது பாத்தீங்கன்னா உண்மையிலே வேற லெவலா இருந்தது. அவர் வரும்போது இடையில இடையில மக்களை சந்திச்சுட்டே வந்து வர்றாரு. ஆனாலும் அவர் வந்து சொன்னதெல்லாம் வேற, ஆனா அங்க செஞ்சதெல்லாம் வேற. தேர்தல் பரப்புரைய எப்படி அவர் அட்டனை வெளியிட்டு இருந்தார் அப்படின்னா, ஒரு இடத்துக்கு போவோம், 15 நிமிஷம் பேசுவோம், ஆனாலும் அதே போல ஒவ்வொரு டிஸ்ட்ரிக்ட்லையும் போயிட்டு 15 15 நிமிஷம் பேசிட்டு போயிட்டு இருப்போம் அப்படின்ற மாதிரி இருந்தாரு. ஆனா நடந்தது வேற. போற இடம்லாம் அங்கங்க மக்களிடம் கையை கட்டிட்டு அழகா போறாரு. அங்கிருந்து அரியலூர் வரத்துக்கு திரும்ப 5 மணி நேரம் ஆகுது. அரியலூர் உள்ள நுழையத்துக்கு 1 மணி நேரம் கிட்டத்தட்ட ஆயிடுச்சு. அவரால் என்ன சொல்றதுனே தெரியல. நடிகர் விஜய் அவர்களுக்கும் மத்தவங்களுக்கும் என்ன சொல்றதுனே தெரியல. ஏன்னா அவங்க நினைச்ச பிளான் எல்லாம் சீக்கிரம் முடிச்சுட்டு பெரம்பலூர் போயிட்டு நீங்க 3 டிஸ்ட்ரிக்டை முடிச்சுட்டு போயிடணும் அப்படின்னது தான். ஆனாலும் அங்கிருந்து அரியலூர் உள்ள இரவு 7 மணிக்கு வராங்க. 7 மணிக்கு வந்து அவர் பேச ஆரம்பிக்கும் போது உள்ள வரத்துக்கு 1 மணி நேரம் ஆகுது. 8:30 மணிக்கு அவர் பேசுறாரு. 8:30 மணிக்கு பேசுறாரு, ஒரே கரகோஷம். ஆனா அவர் பேச ஆரம்பிச்ச ஒவ்வொரு வார்த்தையும் கணீர் கணீர்னு இருந்தது. இதை வந்து யாருமே எதிர்பார்த்திருக்க மாட்டாங்க. அதாவது ஒரு டிஸ்ட்ரிக்ட்ல வந்து என்னென்ன நிறைகுறை இருந்திருக்கு, அதே போல பொதுவா என்னென்ன நிறைகுறை இருக்கு, அத்தனை விஷயங்களையும் பளிச்சுன்னு கேட்டாரு. இது எல்லாமே எம்ஜிஆர் ஜெயலலிதா பாணியில அவ்வளவு அழகா கேட்டாரு. ஜெயலலிதா பாணியில செய்தார்களா செய்தார்களா அப்படின்னு கேட்டு பண்றது. அதாவது ஒரு விஷயத்தை வந்து நம்ம வெறுமனே பேசுறது வேற, ஒரு விஷயத்த மக்களிடம் இதை செஞ்சாங்களா நீங்களே உங்க வாயால சொல்லுங்க அப்படின்ற மாதிரி அவர் வந்து கேட்டு வாங்குறாரு. அப்ப கேட்கும்போது மக்கள் இல்லைன்னு சொல்றாங்க, அந்த ஒலி வந்து கேட்குது. இப்ப இங்கதான் விஷயமே இருக்கு. யார் ஒருவர் மக்களை புரிஞ்சுக்கிட்டு அவங்களுடைய நிறைகுறைகளை வந்து நேரடியாக கேட்கறாங்களோ அவங்களுடைய மனசுல ஆழமா இடம் முடிப்பாங்க. அப்படி ஒரு விஷயத்தை தான் நடிகர் விஜய் அவர்களும் செஞ்சிருக்காரு. இதெல்லாம் பார்த்துட்டு சில தலைவர்கள், அதாவது ஆளுங்கட்சியா இருந்தாலும் சரி எதிர்கட்சியா இருந்தாலும் சரி, நாம் தமிழர் கட்சி தலைவர் சீமான் அவர்கள், அதே போல தமிழக முதல்வர் ஸ்டாலின், மற்ற மந்திரிகள் எல்லாரும் வந்து பொங்கி எழுதுறாங்க. அதாவது அவங்களுடைய பேச்செல்லாம் பாத்தீங்கன்னா ஒரு நிமிஷம் நம்மளுக்கு சிரிப்பு தான் வரும். ஏன்னா மூஞ்சில ஈ ஆடல, அந்த அளவுக்கு எல்லாரும் உருன்னு வச்சுட்டு பேசுறாங்க. இப்ப சரி, இப்ப வரும். இப்ப பெரம்பலூர் நேரா கிளம்பி போறாரு. ஆனா பெரம்பலூர் போற வழியிலே வந்து பயங்கரமா வந்திருக்கு. ஏன்னா அவ்வளவு கூட்டம். இப்ப குன்னூர்ல போயிட்டு இடையில நிற்கிறாரு, அங்க கையை காட்டுறாரு. இப்ப ரசிகர்கள் வந்து ரசிகர்களும் குழந்தைகளும் அவ்வளவு பேர் நின்று இருக்காங்க. இப்ப நேரா பெரம்பலூர் போகணும். இப்ப பெரம்பலூர் எப்படியாவது போயிட்டு மக்களை சந்திக்கணும்ன்ற முயற்சியோட அங்கிருந்து கிளம்பி போயிட்டு இருக்காங்க. இப்ப அந்த பெரம்பலூர்ல கரெக்டா அந்த பெரம்பலூர் சென்னை போற ரோட்ல அந்த முக்குல வந்து போய் நிக்கிறாரு. அங்கதான் வந்து பெரிய ஒரு விஷயமே நடக்குது. என்னன்னா இரவு 11 மணி 12 மணி ஆகுது. அந்த நேரத்துல அங்க 2 கிலோமீட்டர் கிட்டத்தட்ட மக்கள், அதாவது அவரோட பரப்புரை மேற்கொள்றாருல அந்த இடத்துக்கு முன்னாடி 2 கிலோமீட்டர் கிட்டத்தட்ட வந்து மக்கள் நின்றுட்டு இருக்காங்க. விஜயால என்ன பண்றதுனே தெரியல, என்ன பேசுறதுன்னு தெரியல. இப்ப உடனே என்ன பண்றதுன்னா அவர் வந்து ரொம்ப வருத்தம் தெரிவிக்கிறார். மக்களுடைய கஷ்டத்தை புரிஞ்சுக்கிறாரு. இரவு நேரத்துல நம்ம போனோம்னா மக்களுக்கும் கஷ்டம், அவங்க இதுக்கு மேல வந்து இரவு தூங்கி 3 மணிக்கு வீட்டுக்கு போயிட்டு ரொம்ப கஷ்டப்படுவாங்க அப்படின்ற ஒரே காரணத்தால சரி ஓகே இதுக்கு மேல இங்கிருந்து புறப்படும். ரெண்டாவது அந்த 2 கிலோமீட்டர் இவங்க உள்ளே போக முடியாதுன்னா பாத்துங்க, அந்த அளவு கூட்ட நெரிசல். இரவு 1 மணிக்கு எந்த தலைவர்களுக்கு இவ்வளவு பேர் இருப்பாங்கன்னு தெரியல. அதாவது இதெல்லாம் இருந்தது எப்பன்னா 1980 காலகட்டத்தில். அந்த 80 காலகட்டங்கள்ல எம்ஜிஆர் ஜெயலலிதா முக்கிய தலைவர்கள்லாம் வரும்போதெல்லாம் இவ்வளவு கூட்டம் வந்து இருக்குது. அந்த கூட்டத்தை அப்படியே பார்க்க முடியுது. இப்ப எம்ஜிஆர் வரும்போது இந்த அளவுக்கு கூட்டம்லாம் வரும். அந்த கூட்டங்களை அப்பயே பார்க்க முடியுது tvk தலைவர் விஜய் அவர்கள் தான். இதுக்கு மேல இப்படியே போயிடலாம் அப்படின்ட்டு பெரம்பலூர்ல இருந்து சென்னை கிளம்புறாரு. இப்ப அங்கதான் விஷயமே இருக்கு. அந்த மக்கள் எல்லாமே ரொம்ப வருந்தி அவங்க வந்து வீட்டுக்கு போயிடுறாங்க. அந்த மக்கள் எல்லாருமே காசுக்காக வர மக்கள் கிடையாது. எல்லா மக்களுமே அன்புக்காக வரக்கூடிய, மிகப்பெரிய மாற்றம் ஏற்படணுன்ற ஒரு அன்புக்காக வரக்கூடிய கூட்டம் தான். அவ்வளவு கூட்டமும் விஜய் அவர்களுக்காக வந்த கூட்டம் தான். அதாவது நீங்க சொல்லலாம் இது வந்து ரசிகர் கூட்டம், இது வந்து கொள்கை இல்லாத கூட்டம். ஆனா அப்படி கிடையாது. மிகப்பெரிய மாற்றம் வேணும் அப்படின்னு தமிழக மக்கள் விரும்புறாங்க. அந்த மாற்றத்துக்காக தான் இவ்வளவு மக்களும் வந்து இவ்வளவு மக்கள் திரண்டு வந்திருக்காங்க. அதுக்கு ஒரு தலைவர், நல்ல ஒரு தலைவர் வேணும் அப்படின்னு மக்கள் விரும்புறாங்க. எவ்வளவு பேர் வந்தாங்க, ஆனா நிக்க முடியல. இதுக்கெல்லாம் வந்து யாராவது ஒருத்தவங்க வருவாங்களா வரமாட்டாங்களா அப்படின்னு எல்லாம் ஏங்கிட்டு இருக்கிற நேரத்தில் தான் நடிகர் விஜய் அவர்கள் வராங்க. நிறைய பேர் வரலாம். இப்ப நடிகர் கமலஹாசன் வந்தாரு, அதுக்கு முன்னாடி வந்து எத்தனையோ பேர் வந்து வந்திருக்காங்க. விஜயகாந்த் அவர்கள் வந்தாரு. விஜயகாந்த் அவர்கள் வந்துட்டு மிகப்பெரிய மாற்றத்தை ஏற்படுத்துவார் அப்படின்னு நினைச்சிட்டு இருந்தாங்க. ஆனா விஜயகாந்த் அவர்களுக்கு திடீர்னு உடல்நல குறைவால அவரால் அடுத்த ஸ்டெப்புக்கு போக முடியல. அதே நேரத்தில் வேற யாராவது ஒரு தலைவர்கள் வரமாட்டாங்களா, அவங்கள வந்து மிகப்பெரிய ஒரு அரசியல் மாற்றத்தை ஏற்படுத்த மாட்டாங்களா அப்படின்னு மக்களுடைய மனதில் உள்ளது தெளிவா தெரியுது. இப்ப நீங்க சாதாரணமா வெளியில போய் 10 பேர்கிட்ட கேட்டீங்கன்னா 5 பேர் சொல்லுவாங்க, நான் வந்து விஜய்க்கு தான் போட்டு போடணும். ஏன்னா புதுசா ஒருத்தவங்க வராங்க, நம்ம ஆதரிப்போம் அப்படின்னு சொல்றாங்க. ஏன்னா ஒருத்தவங்க புதுசா ஒருத்தவங்க வந்தாதான் நமக்கு வந்து அடுத்த ஸ்டெப் வந்து புரியும் என்ன நடக்க போகுது அப்படின்ட்டு. அதே போல பாத்தீங்கன்னா பழைய தலைவர்கள்லாம் பாத்தீங்கன்னா எவ்வளவு ஆணவம், எவ்வளவு அதிகாரம், அவங்க கூட நெருங்க முடியாது. அந்த அளவுக்கு அவங்களுடைய தலக்கணம் மேய்ந்து போயிருக்கிறாங்க. அது மட்டும் இல்லாம நிறைய ஊழல், நிறைய லஞ்சம் தமிழ்நாடு முழுவதும் நிறைஞ்சிருக்குது. இப்ப அங்க உள்ள கூட்டத்தை பார்த்து எல்லா தலைவர்களுமே எல்லாமே ஒரு நிமிஷம் மிரண்டு போறாங்க. முக்கியமா திமுக முக்கிய புள்ளிகள் எல்லாமே போயிட்டு கொடுக்க ஆரம்பிக்கிறாங்க. கொள்கை இல்லை, இவங்க வந்து அனில் குஞ்சிகை, இவங்க வந்து சினிமா பார்த்துட்டு வந்தவங்க அப்படின்னு எல்லாருமே கூற ஆரம்பிச்சாங்க. உண்மையிலேயே விஜய்க்காக வந்தவங்க தான் அத்தனை கூட்டங்களும். இந்த கூட்டங்கள் எல்லாருமே 99% வந்து மிகப்பெரிய மாற்றம் வேணும்னு நினைக்கிறாங்க. அதுக்காக தான் இன்னைக்கு இவ்வளவு பெரிய கூட்டம். சாதாரண கூட்டம் வரலாம், ஆனா இந்த அளவுக்கு வர்றது மிகப்பெரிய ஒரு மாற்றத்தை ஏற்படுத்தும். ஆக மொத்தம் 2026 தேர்தலில் மிகப்பெரிய ஒரு மாற்றம் நிகழப்போறது அது உறுதிதான். சரி, அப்படியே இருந்தாலும் எந்த அளவுக்கு மாற்றம் நிகழும் அப்படின்னு பாத்தீங்கன்னா அங்கதான் விஷயமே இருக்கு. நம்ம எல்லாரும் நினைப்போம் எப்படி மாற்றம் நிகழ போகுது. ஏற்கனவே விஜயகாந்த் அவர்கள் வந்தாங்க, அவரும் ஒண்ணும் பண்ண முடியல. அதுக்கு முன்னாடி பல தலைவர்கள்லாம் வந்தாங்க, எல்லாருமே வந்து அப்படியே போயிட்டாங்க அப்படிதான் நினைப்போம். ஆனா நடிகர் விஜய் அவர்கள் வந்தது மிகப்பெரிய மாற்றத்தை எதிர்நோக்கி சரியா வந்திருக்காரு. ஒரு நிமிஷம் சொல்லணும், அதாவது வெற்றிடம் வெற்றிடம்னு சொன்னது 100% உண்மை. அதாவது ஒரு பக்கம் வந்து ஸ்டாலின் அவர்கள் வந்திருக்காங்க திமுகவில், அதே நேரத்தில் அதிமுகவில் மிகப்பெரிய ஒரு ஓட்ட உடசல்லாம் இருக்கு, மிகப்பெரிய ஒரு வெற்றிடம் தங்கியிருக்கு. புரட்சி தலைவர் எம்ஜிஆர் அவர்களால் தொடங்கப்பட்ட அதிமுக இன்னைக்கு படுற பாடம் எல்லாருமே தெரியும். செங்கோட்டையன் ஒரு பக்கம், ஓபிஎஸ் ஒரு பக்கம், தினகரன் ஒரு பக்கம், சசிகலா ஒரு பக்கம் அப்படின்னு ஆளாளுக்கு நான் தான் தலைவர்கள், ஆளாளுக்கு வந்து எனக்கு இவ்வளவு ஓட்டு இருக்கு, உனக்கு இவ்வளவு ஓட்டு இருக்கு அப்படின்னு பிச்சுட்டு போறாங்க. இதுல இபிஎஸ் எடப்பாடி பழனிசாமி அவர்கள் வந்து எனக்கு தான் கட்சி அப்படின்னு ஒரே பிடிப்புல வந்திருக்காரு. இப்ப இதெல்லாம் யாருக்கு நல்லது அப்படின்னு நினைக்கிறீங்க? கண்டிப்பா தவெக தலைவர் நடிகர் விஜய் அவர்களுக்கு தான் இது வந்து வெற்றி அமையும். ஏன்னா எந்த அளவுக்கு அங்க பிரிஞ்சிட்டே போயிட்டு இருக்காங்களோ அந்த அளவுக்கு எல்லோருமே இங்கே தான் வருவாங்க. ஒரு சராசரி அதிமுக காரங்கள்ட்ட கேளுங்க, அவங்க மண்டை பிச்சுட்டு போயிட்டு இருப்பாங்க. ஒரு ஊர்ல சாதாரணமா வந்து ஒரு 200 பேர் இருக்காங்கன்னா அதுல வந்து பாதி பேரு அந்த அதிமுக ஏற்கனவே இருக்கு பாத்தீங்களா, அந்த அதிமுகவுக்கும் அமமுகவுக்கும் சில கட்சிகளா வந்து பிரிஞ்சிருப்பாங்க. அதுக்கு முக்கிய காரணம் ஒரு நிலையான தலைமை இல்லாததான். எம் ஜெயலலிதா, எம்ஜிஆர் போல ஒரு மிகப்பெரிய தலைவர்கள் இல்லாததான். இப்ப அந்த தலைவர்கள் இடத்தை தான் இப்ப யார் நிரப்ப போறாரு அப்படின்னா நடிகர் விஜய் அவர்கள். எத்தனை இடம் வருவார் அப்படின்னு கேட்டீங்கன்னா அங்கதான் விஷயமே இருக்கு. கண்டிப்பா 40ல இருந்து 70 இடத்துக்கு கம்மி இல்லாம நடிகர் விஜய் அவர்களுக்கு வரத்துக்கு 100% வாய்ப்பு இருக்கு. நிறைய பேர் சொல்றாங்க இவன் ஒரு இடம் கூட வந்து வர முடியாது அப்படின்னு கூட நினைக்கிறாங்க. ஆனா அது உண்மை கிடையாது. உண்மையிலேயே அரசியல்ல மிகப்பெரிய ஒரு மாற்றத்தை வந்து ஏற்படுத்துறது நடிகர் விஜய் அவர்கள் ஏற்படுத்த போறது உறுதி. அதுக்கு முக்கிய காரணம் என்னன்னா தற்போது கொடுக்கிற மக்கள் ஆதரவும் ஒரு மிகப்பெரிய ஒரு கட்சி திராவிட கட்சியான அதிமுக உடஞ்சி சுக்குநூறா தெரிச்சு நிக்கிறதும், அதே நேரத்துல திமுக என்ற ஒரு கட்சி மட்டும் நிலையா நிக்கிறதும், இப்ப அந்த திமுகவுக்கு எதிராக ஏதாவது ஒரு பலமான தலைவர்கள் வரமாட்டாங்களா அப்படின்னு மக்கள் நினைக்கிறதும், இப்படி பல விதங்கள்ல நம்ம தேடி பார்த்தோம்னா உங்களுக்கு புரியும். இங்கதான் வந்து விஜய் வந்து இருக்காரு. சரி, இதுக்கு இடையில வந்து சீமா, தேமுதிக இதெல்லாம் என்ன பண்ணும் அப்படின்னு கேட்டீங்கன்னா அங்கதான் விஷயமே இருக்கு. சீமான் அவர்களுடைய மிகப்பெரிய ஒரு ஓட்டு வங்கியை தமிழக வெற்றி கழகம் விஜய் அவர்கள் கைப்பற்றுவார். இதனாலதான் சீமான் அவர்கள் இப்ப வந்து கதறது. ஏன்னா நாம் தமிழர் கட்சி கஷ்டப்பட்டு 20-30 வருஷமா வந்தது. ஆனாலும் அது கடைசியில வந்து 8% ஓட்டு வந்து வாங்கி மிகப்பெரிய ஒரு எதிர்காலத்தை நோக்கி நகர்ந்தது. இன்னைக்கு மிகப்பெரிய கேள்விக்குறியா நிக்குது அப்படின்றது இன்னைக்கு. அதனாலதான் சீமான் கோவப்பட இவ்வளவு காரணம். சரி, நீ என்னதான் கோவப்பட்டாலும் அனைத்து மக்களுக்குமே பிடிக்கணும்ல. என்னதான் இருந்தாலும் நீ தமிழன் தமிழன் சொல்ற, மத்தவங்க எல்லாருமே நிறைய பேர் வந்து வெளியூர்ல இருந்து வந்திருப்பாங்க, நிறைய முஸ்லீம்ங்க வந்திருக்காங்க, நிறைய வந்து கிறிஸ்டியன் வந்திருக்காங்க. இப்ப அவங்களுடைய மனசுல நீ என்னதான் வந்து இவங்கெல்லாம் வந்து தமிழ் மக்கள் அப்படின்னு சொன்னாலும், ஆனா அவங்க மனசுல வந்து கண்டிப்பா கேட்க கேட்காது. அவங்களுடைய மனசுலயும் தமிழன்னா மற்ற மதத்துல இல்லாத அப்படின்ற ஒரு விஷயத்தை தான் வந்து நினைப்பாங்க. அதனால எப்படி இருந்தாலும் தமிழ்நாட்டில் வசிப்பவங்க எல்லாருமே வந்து ஒற்றுமையா இருக்கணும் அப்படின்ற ஒரு விஷயத்தை யார் கையில் எடுக்கிறாங்களோ அவங்க தான் இந்த நாட்டை ஆள முடியும். அப்படி வந்தவர் தான் நடிகர் விஜய் அவர்களும். அதுக்காக தான் மிகப்பெரிய ஒரு ஓட்டு வங்கியை இன்னைக்கு அவர் சுத்தி வந்திருக்குது. இன்னைக்கு ஆரம்பமே பட் சூப்பரா வந்திருக்கு. அது மட்டும் இல்லாம முதல் பயணத்திலேயே மிகப்பெரிய ஒரு தாக்கத்தை வந்து ஏற்படுத்தியிருக்காரு. அடுத்த ஒரு 4 மாசத்திலேயே இவருடைய முழு பலத்தையும் நம்ம பார்க்கலாம். ஆனாலும் எல்லாருமே நினைக்கலாம் இவர் வந்து வரவே முடியாது, அதாவது ஒரு இடம் கூட வர முடியாது அப்படின்னு சொல்லலாம். ஆனாலும் நடிகர் விஜய் அவர்கள் 40 to 70 வரத்துக்கு 99% வந்து வாய்ப்பு இருக்கு. அதுக்கு முக்கிய காரணம் அதிமுக தான். அதிமுக வந்து இன்னும் கொஞ்ச நாள்ல மிகப்பெரிய ஒரு தாக்கத்தை வந்து ஏற்படுத்தும். அதிமுகவில் எடப்பாடி பழனிசாமியை தவிர மற்றவர்கள் எல்லாருமே அதிமுகவுக்கு எதிராக நிக்க போறாங்க. அதுவும் விஜய்க்கு ஆதரவாக தான் நிற்கும். அதே நேரத்தில் எவ்வளவுதான் வந்து மற்றவர்கள் கத்தினாலும் விஜய் ரொம்ப சைலண்டா இருந்திருக்காரு. அது ரொம்பவே நல்ல ஒரு விஷயம். அதுதான் நல்ல தலைவர்களுக்கு நல்லது. அவங்க கத்தி கத்தி பார்த்துட்டு அவங்களே சோர்ந்து போய் உட்காந்துருவாங்க. ஓகே, இந்த வீடியோ பிரச்சனைங்கிறேன். மீண்டும் அடுத்து சந்திப்போம். நன்றி, வணக்கம்.